ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது நம்ம Kathirabarna YouTube channel பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம தொடர்ந்து வேலைவாய்ப்பு செய்திகள் கொடுத்துட்டு ஒரு கண்டிப்பாக இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான வேலைவாய்ப்பு தான் கொடுக்க போகிறோம். என்ன அப்படின்னாக்கா drivers and security guards and retired ex army and ladies warden, இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டு இடத்துல இந்த மாதிரி வேலைவாய்ப்பு கேட்டிருக்காங்க. ஒன்று உடுமலைப்பேட்டை, இன்னொன்று கோபிச்செட்டிப்பாளையம். இந்த ரெண்டு இடத்துக்குமே கேட்டிருக்காங்க. மூணாவது வந்து திருப்பூர். இந்த மூணு இடத்துக்குமே ஆள் கேட்டிருக்காங்க. திருப்பூரில் பார்த்துக்கிட்டிங்கன்னா செக்யூரிட்டி கார்ட்ஸ் வந்து நாலு பேர் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு கல்வி தகுதி பார்த்துட்டிங்கன்னா டென்த்து ப்ளஸ் டூ கண்டிப்பாக முடிச்சிருக்கணும். வயது வரம்பு பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு டு நாற்பது இல்லை நாற்பத்தி ரெண்டு வரலையும் அதிகபட்சம் இருக்கலாம். அதுக்கு மேலே இருந்தால் எடுக்க முடியாது. இவங்களுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா சேலரி டீட்டெயில் திருப்பூரில் செக்யூரிட்டி பணியாளருக்கு எவ்வளோ சேலரி அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா பதினேழாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம் வரலையும் கொடுக்குறாங்க. உணவுக்கு ஒரு வேளைக்கு வெறும் இருபது ரூபா மட்டும்தான் சார்ஜ் பண்ணுறாங்க. உணவுக்கு ஒரு வேளைக்கு வெறும் இருபது ரூபா மட்டும் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. சேலரி பார்த்துக்கிட்டிங்கன்னா பதினேழு டு பதினெட்டு, எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனுக்கு டுவெண்ட்டி வரையும் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக அந்த ஒரு வேலையை இப்போ யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். பத்தாவது டு பன்னெண்டாவது வரையும் படிச்சிருக்கணும். செக்யூரிட்டி வேலைக்கு கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா உடுமலைப்பேட்டையில் எக்ஸ் ஆர்மி ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு சேலரி பார்த்துக்கிட்டிங்கன்னா முப்பதாயிரத்துலேருந்து முப்பத்தி அஞ்சாயிரம் வரையும் கொடுக்குறாங்க. இவங்களுக்கும் உணவுக்கு ஒரு நாளைக்கே வெறும் நாற்பத்தி அஞ்சு ரூபா மட்டும் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. தங்குறதுக்கு இடம் வந்து அவங்களுக்கு வந்து இலவசமாக வழங்கப்படுகிறது. சேலரி வந்து முப்பது டு முப்பத்தஞ்சு. கண்டிப்பாக வந்து ஒரு வேலையை இப்போ யூஸ் பண்ணிக்கோங்க. எக்ஸ் ஆர்மிக்கு இந்த வேலைவாய்ப்பு கொடுக்குறாங்க. சேம் அதே கம்பெனியில் பார்த்தீங்கன்னா லேடிஸ் வார்டன் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து மூன்று வேளை உணவு ஃப்ரீ, ப்ளஸ் வந்து தங்குறதுக்கு இடமும் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க லேடிஸ் வார்டனுக்கு. அவங்களுக்கு சேலரி பார்த்துக்கிட்டிங்கன்னா பதினாறாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம் வரையும் கொடுக்குறாங்க எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனுக்கு. கண்டிப்பாக ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவம் உள்ளவங்களுக்கு பதினாறாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம் வரையும் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு வயது வரம்பு பார்த்துக்கிட்டிங்கன்னா க ஒரு முப்பத்தி அஞ்சு வரலையும் இருக்கலாம். முப்பது டு முப்பத்தஞ்சு வரலையும் எடுக்கிறாங்க லேடிஸ் வார்டனுக்கு. கண்டிப்பாக அந்த ஒரு வேலையை இப்போ யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கோபிச்செட்டிப்பாளையத்தில் இயங்கி வரும் ஒரு மிகப்பெரிய பனியன் நிறுவனத்திற்கு பார்த்தீங்கன்னா லேடிஸ் வார்டன் ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கும் அனுபவம் வந்து பார்த்திங்கன்னா குறைந்தது ஐந்து வருடமாவது அனுபவம் இருக்கணும். அவங்களுக்கும் சேலரி பேசஸ் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம் வரலையும் கொடுக்குறாங்க. இவங்களுக்கு மூன்று வேளை உணவு, தங்குறதுக்கு இடம் எல்லாமே ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு சேம் அதே கம்பெனியில் பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி கார்ட்ஸ் வந்து நாலு பேர் கேட்டிருக்காங்க. வயது வரம்பு பார்த்தீங்கன்னா முப்பதுலேருந்து நாற்பது நாற்பத்தி அஞ்சு வயசு வரலையுமே எடுத்துக்கிறாங்க. முப்பது டு நாற்பத்தஞ்சு வயசு வரலையுமே எடுத்துக்கிறாங்க. இவங்களுக்கு கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா பத் பத்தாவது படிச்சிருக்கணும், இல்லை ப்ளஸ் டூ முடிச்சிருக்கணும். டென்த்து டு ப்ளஸ் டூ முடிச்சிருக்கணும். கண்டிப்பாக இங்கிலீஷ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். ஹிந்தி நாலேஜ் தெரிஞ்ச ஹாஸ்டல் வார்டன் ஜென்ஸ் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. ஹிந்தி நாலேஜ் தெரிஞ்ச, ஹிந்தி பேச தெரிஞ்ச, எழுத தெரிஞ்ச ஒரு வார்டன் வந்து ஒரு முப்பத்தஞ்சு டு நாற்பது வயசு இருக்கணும். ஜென்ஸ் வார்டனும் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. செக்யூரிட்டி கார்ட்ஸ் நாலு பேர் கேட்டிருக்காங்க.
வார்டன் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. வார்டன் பார்த்திங்கன்னா நல்லா ஹைட் வெயிட்டாக இருக்கணும். பசங்களை பார்த்துக்கிறதுக்காக காலையில் அட்டண்டன்ஸ் எடுக்கிறது, ப்ளஸ் வந்து அவங்கள வந்து ரூம்லேருந்து இருக்காமல் வேலைக்கு அனுப்பிச்சி விட்றது. உடம்பு சரியில்லாமல் இருக்கிறவங்க இருந்துக்கலாம், மற்றபடி இப்போ சும்மாவே லீவ் போட்டு இருக்கிறவங்கள வந்து கரெக்டாக பார்த்து அனுப்பி விட்றது. அந்த மாதிரிக்கு தான் வந்து ஜென்ஸ் வார்டன் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஒரு வேலை இப்போ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு டிரைவர் கேட்டிருக்காங்க. டிரைவர் நிறைய பேர் வந்து நமக்கு கால் பண்ணி டிரைவர் வேலை இருக்கான்னு சொல்லி கேட்டுட்ருக்கீங்க. அவங்களுக்கும் இந்த ஒரு வேலை இப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிரைவர் வேகன்சி பார்த்தீங்கன்னா ஹெவி டிரைவர் ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு லொக்கேஷன் பார்த்துக்கிட்டிங்கன்னா வித்யாலயம், பல்லடம் ரோடு வித்யாலயத்தில் தான் கேட்டிருக்காங்க. என்னோடய கான்டாக்ட் நம்பர் வந்து மேலே கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஹெவி லைசன்ஸ் உள்ள ரெண்டு டிரைவர் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வீக்லி வந்து சாப்பாடு ரூம் எல்லாமே போக வாரம் நாலாயிரரூவா அவங்களுக்கு கையில் கிடைக்கிற மாதிரி தரேன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து வேன் கிளீனருக்கு ஒரு நாலு பேர் கேட்டிருக்காங்க. மார்க்கெட்டிங் வேலைக்கு மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக அந்த ஒரு வேலையை இப்போ யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆட்டோ டிரைவர், ஆட்டோ ஓட்டுறதுக்கு டிரைவர் வந்து கேட்டிருக்காங்க, ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. மினிமம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இவங்களுக்கு லொக்கேஷன் பார்த்துக்கிட்டிங்கன்னா தாராபுரம் ரோடு ஜிஹெச் பக்கத்தில் தான் கேட்டிருக்காங்க. இவங்களும் என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டிஸ் தான் கேட்டிருக்காங்க. செக்யூரிட்டிஸ் வந்து நம்ம பல்லடம் ரோடு லட்சுமி பல்லடம் ரோட்டில் மகாலட்சுமி நகரில் கேட்டிருக்காங்க. ராயல் கிளாசிக் போலோ மில்லில் கேட்டிருக்காங்க. குறைந்தது வந்து மூணு வருடம் அனுபவம் உள்ளவங்க கேட்டிருக்காங்க செக்யூரிட்டி ஆஃபீஸர். அதே மாதிரி எல்எம்பி ஹெவி லைசன்ஸ் உள்ள டிரைவரும் கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக டிரைவர் வேக்கன்சி உள்ளவங்க, டிரைவர் வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வேலை வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா டிரைவர் வந்து பேட்ச் லைசன்ஸும் கேட்டிருக்காங்க, ஹெவி லைசன்ஸும் கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேலை தேடுற ஒவ்வொருத்தருக்கும் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.